நீங்க வராம நாங்க வந்தா நல்லா இருக்காது, அது நல்லா இருக்காது. நீங்க இல்லாம நாங்க இருந்தா பிரசன்னம் இருக்காது, அங்க பிரசன்னம் இருக்காது. நீங்க வராம நாங்க வந்தா நல்லா இருக்காது, அது நல்லா இருக்காது. நீங்க இல்லாம நாங்க இருந்தா பிரசன்னம் இருக்காது, அங்க பிரசன்னம் இருக்காது. வாங்கப்பா, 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 கிரிய செய்ங்கப்பா. வாங்கப்பா, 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 கிரிய செய்ங்கப்பா. நீங்க வராம நாங்க வந்தா நல்லா இருக்காது, அது நல்லா இருக்காது. இல்லாம நாங்க இருந்தா பிரசன்னம் இருக்காது, இங்க பிரசன்னம் இருக்காது. ஓட்ட ஓட்டமாக வந்த எங்களுக்கு பரலோக மன்னாவை தந்து புசிக்க செய்யும். ஓட்ட ஓட்டமாக வந்த எங்களுக்கு பரலோக மன்னாவை தந்து புசிக்க செய்யும். தேவையோடு தேடி வந்த எங்களுக்கு நிறைவான பதிலை தந்து துதிக்க செய்யும். தேவையோடு தேடி வந்த எங்களுக்கு நிறைவான பதிலை தந்து துதிக்க செய்யும். வாங்கப்பா, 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 கிரிய செய்ங்கப்பா. வாங்கப்பா, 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 கிரிய செய்ங்கப்பா. நீங்க வராம நாங்க வந்தா நல்லா இருக்காது, அது நல்லா இருக்காது. நீங்க இல்லாம நாங்க இருந்தா பிரசன்னம் இருக்காது, அங்க பிரசன்னம் இருக்காது.